Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
GRC Jewellers, Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
பெயர் தான் உயிர் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேர்காணல்ல பேசியிருக்கோம். இப்போ ஒருத்தங்களுக்கு நம்ம ஒரு பேரை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பேரோட பவர் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் சார்?
ஆனால் சில டேட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஹைலி காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதுக்கு நம்ம பேரை கொடுக்கும் போகும்போதே பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் தான் கொடுக்க முடியாது. இந்த ரேவதிங்கிற பேர் 24 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 30 வயசு தான் வரைக்கும். 1983 அவங்க வருஷத்தை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் செய்யாதனா செய்யாது. ஏன் செய்யாதுன்னாக்கா
format numerology படி ஒரு ராசி நட்சத்திரத்துக்கும் நியூமராலஜிக்கும் இருக்க தொடர்பு அப்படின்னா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜாதகத்தில் என்ன ப்ராப்ளங்கிறது சொல்ல முடியும், எண் கணிதத்தில் என்ன ப்ராப்ளங்கிறது சொல்ல முடியும், அதை தாண்டி அதை வெல்லவும் முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் டேட்டு உங்கள் நம்பர் வச்சுக்கிங்க. ஒருத்தர் ஒருத்தர் டேட்டு 19/7/1980. இப்போ ஃபார்மேட் படி 1 7 9 8 1 7 9 8. இப்போ காரினுடைய கம்பெனி பேர் அது வந்துட்டு கூட்டினா 3 நம்பர் இருக்குது. உங்களுக்கு அது பொருந்துமானா பொருந்தாது. அந்த இஎம்ஐயே வந்து அப்படியே சும்மா அந்த என்ன சொல்கிறது ஜுஜிப் மாதிரி ஈஸியாக கட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு பேர்டனே இருக்காது, ஈஸியாக இருக்கும் கனெக்ட் ஆகியிருந்தால். ஒரு காலத்தில் அது வந்துட்டு ஒரு கார் 4 கார் ஆயிரும். ஆனால் உங்கள் டேட்டுக்கு பொருந்தாத கம்பெனி பேர், கார் கம்பெனி பேர், பிராண்டு நேம் இருந்ததுன்னா இஎம்ஐ கட்டுறதும் கஷ்டம், உங்களையும் கஷ்டப்படுத்தும். அந்த காரும் உங்ககிட்ட இருக்கிறது ஆசையோட உங்ககிட்ட இல்லாமல் இருக்கிறது அந்த கார் ஆசைப்பட்டு அது வெளியே போயிடும்.
சார், இப்போ புதுசாக பிரதிஷ்டை பண்ற கோவிலுக்கு நியூமராலஜி படி நம்ம ஒரு நல்ல பெயரை தேர்ந்தெடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கோவில் புகழடையுமா சார்?
நிறைய கோயில் கட்டிட்டு கட்ட முடியாமல் நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமே வாஸ்துனுடைய தவறுனால தான். எந்த சிலை வந்து எந்த இடத்துல சாமி எந்த இடத்துல வைக்கணுங்கிறத மாற்றி வச்சாலும் அந்த கோயிலை கட்ட விடாது. வாஸ்து ஒரு கோயிலுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எண் கணிதத்திலோட அந்த பேரை கோயிலுக்கு கரெக்டாக வச்சுக்கிட்டாக்கா அந்த கோயிலினுடைய.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எண்கணிதம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக எண்கணித நிபுணர், ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை Dr.Mahha Dan Shekar Raajha sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாகவே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய பெயர் தான் வாழ்க்கை, பெயர் தான் உயிர் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேர்காணல்ல பேசியிருக்கோம். இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு பேரை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பேரோட பவர் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் சார்?
எங்கிட்ட கேட்டிங்கனாக்கா மேக்ஸிமம் நான் அப் டு லைஃப் வரைக்கும் தான் வைப்பேன். பொதுவாக சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பேர் வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து அவங்ககிட்ட சொல்லிடுவேன், இந்த பேர் வந்து உங்களுக்கு 30 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும், 15 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும், 18 வயசு வரைக்கும் தான் செய்யும், 45 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும். அப்படி எல்லாத்துக்கும் இந்த பேர் மாற்றங்களே அதுதான் காரணம். ஃபஸ்ட்டு காரணம், ஒரு பேர் அவங்க டேட்டுக்கு எத்தனை வருஷம் வேலை செய்யும். சில பேருக்கு லைஃப் ஃபுல்லாக வேலை செய்யுதுன்னா விட்டுறலாம். இப்போ கிளம்பி வரும்போது கூட கேட்குறாங்க ஆஃபீஸில், சார் இவங்களுக்கு கரெக்டாக இருக்கு விட்டுருங்கம்மா, கரெக்டாக இருக்குன்னா கரெக்டாக இருக்குன்றோம், ஒன்றும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு அந்த இவ்வளோ இத்தனை வயசு வரைக்கும் தான் வேலை செய்யணும், அவங்களுக்கு கரெக்ட் பண்ணணும்னு சொல்லுவேன். எங்கிட்டயும் நானாக இப்போ பேர் வைக்க போகிறேன், இப்போ குழந்தைக்கு பேர் வைக்கிறோன்னாக்கா அப் டு லைஃப் வரைக்கும் இருக்கும். ஆனால் சில டேட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஹைலி காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அதுக்கு நம்ம பேரை கொடுக்கும் போகும்போதே பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் தான் கொடுக்க முடியாது. 100% 1% தான் அந்த மாதிரி டேட்டு இருக்கும். ரொம்ப ஹைலி காம்ப்ளிகேட்டடான ஒரு சில டேட்டு 1% இருக்கும். அது பார்ட்டு பார்ட்டாக தான் கொடுக்கணும். பார்ட்டுன்னா இத்தனை வருஷத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி மாற்றணும். காரணம் அது பை பர்த்லேயே வந்து அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு உண்டானது. அப்போ அதை அப்படி கொடுத்தா தான் நம்ம அதிலேருந்து ரெக்கவர் பண்ண முடியும். அது ஒரு 1% உண்டானது. ஆனால் ஒரு பேர் எத்தனை வருஷம் வேலை செய்யுதுங்கிறது அவங்க வராங்களா அதுதான். அதனால தான் நானே பொதுவாக ஒருத்தருக்கு சொல்லுவேன், ஒருத்தர் பேரை நம்ம மாற்றுறோம், பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாவே அந்த பேர் அவங்களுக்கு எத்தனை வருஷம் வேலை செய்யுதுன்னு தான் அர்த்தம். எத்தனை செய்து செய்ய போகிறோம். இப்போ ரேவதின்னு ஒரு பேருன்னு வச்சுக்கிறேங்க. அவங்க பிறந்த தேதி 24/6/1983, 24/6/1983. இது ரேவதின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த பேர் இவங்களுக்கு எவ்வளோ நாள் வேலை செய்யணுனாக்கா 30 வருஷம் தான் வேலை செய்யும். இந்த ரேவதிங்கிற பேர் 24/6 தேதி பிறந்தவங்களுக்கு 30 வயசு தான் வரைக்கும். 1983 அவங்க வருஷத்தை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் செய்யாதானா செய்யாது. ஏன் செய்யாதுன்னாக்கா நம்ம ஃபார்முலா படுத்திக்கு 6 6 அந்த 1983 3 வரும். அப்போ 6 6 3ன்னு வந்துடும். அப்படி வந்து நிற்கும் போகும்போது அங்கே இங்கே 3ன்னு இருக்கும்போது இங்கே ரேவதி 24 கூட்டினா 6ல் வரும். அங்கே வேலை செய்யாது. அப்போ டோட்டலாகவே அவங்களுக்கு வந்துட்டு எல்லா ப்ராப்ளமும் வந்துடும். அப்போ இதை ஒரு உதாரணம் தான் அதை சொல்ல வந்தேன். இதுமாரி 30 வயசுக்கு செய்யாது. சில பேருக்கு 15 வயசில் செய்யாது, சில பேருக்கு 10 வயசு, சில பேருக்கு 45 வயசு. அப்போ ஒரு பேர் தானாக அவங்களா வச்சுக்கிற போது எத்தனை வருஷம் அது வேலை செய்யுது, எத்தனை வருஷம் வேலை செஞ்சுருக்குது அப்படி தான் நான் அனலைஸ் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பேர் மாற்றங்கள்ன்றது அதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பேன்.
சார், இப்போ 30 வருஷம் வரையும் தான் இந்த பேர் வந்து வேலை செய்யும்னு சொன்னீங்க. அப்போ அந்த 30 வருஷத்துக்கு மேலே அவங்க மறுபடியும் வந்து என்ன பேர் வச்சா அடுத்த 30 வருஷம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போகணும்.
இல்லை, அவங்க ஏற்கனவே வச்சுருக்கவங்கள சொல்லி எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ ஒருத்தர் ரேவதிங்கிறவங்க அவங்க யாருன்னு தெரியாது, ஒரு அன்னோன் தான். அவங்க டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்டாக்கா 24/6/1983 தேதி கொண்டவங்க, அவங்க வைத்திருக்கிற பேர் ரேவதி. இவங்களுக்கு 30 வயசு வரைக்கும் தான் வேலை செய்யும்னு சொன்னேன். இதே மாதிரி சொல்லிக்கிட்டே போவோம் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ ஒரு பேருங்கிறது நீங்கள் கேட்ட கேள்வி எத்தனை வருஷம் வேலை செய்யும். அப்போ இந்த அதை அவங்க வச்சுருக்கிற தேதி, அவங்க வச்சுருக்கிற பேரை பொறுத்து தான் அது எத்தனை வருஷம் வேலை செய்யுது, எத்தனை வருஷம் வேலை செஞ்சுருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த தேதிக்கு இந்த பேருக்கு இவ்வளோ தான் செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறது அப் டு லைஃப் வரைக்கும் வேலை செய்யணும். அப்போ நான் கொடுத்தாக்கா அப் டு லைஃப் வரைக்கும் வேலை செய்கிற பேரை தான் கொடுப்பேன்.
format numerology படி ஒரு ராசி நட்சத்திரத்துக்கும் நியூமராலஜிக்கும் இருக்க தொடர்பு அப்படின்னா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ லக்னம் இருக்குது, நம்மளதில் விதியன்னு சொல்லுவோம். லக்னமும் இங்கே விதியனும் ரெண்டும் ஒன்று தான். அதேமாதிரி இந்த கேரக்டர் வைஸ்ன்னு போது அவங்க நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, ஸ்டாரு. இங்கே வந்துட்டு நம்மளதில் நம்பரில் கேரக்டர் வைஸ் மாறும். இது ரெண்டும் கனெக்டிவிட்டி தான். ஆனால் பவர் எதுனாக்கா எண் கணிதம் தான். ஏன்னா இது நிறைய விஷயத்தை பைபாஸ் பண்ண முடியும். அதில் என்னென்ன மேட்ரு இருக்கோ அதை சொல்ல முடியும். ஜாதகத்தில் என்ன ப்ராப்ளங்கிறது சொல்ல முடியும். எண் கணிதத்தில் என்ன ப்ராப்ளங்கிறது சொல்ல முடியும். அதை தாண்டி அதை வெல்லவும் முடியும்.
இப்போ ஒருத்தவங்களுடைய பிறந்த தேதியை வச்சு இந்த நம்பர்ல பிறந்தவங்க இந்த பிராண்ட்ல இருக்க பொருள் தான் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால சொல்ல முடியுமா சார்?
பொதுவாகவே நான் சொல்கிறது வந்துட்டு உங்கள் டேட்டுக்கு கார் கம்பெனி பேர், அந்த கம்பெனியினுடைய மாடல், பிராண்டு, அது உங்களுக்கு ஒத்து போகணும். அது ஒத்து போகிறா போல் நீங்கள் வாங்கினீங்கனாக்கா அந்த காரே உங்களுக்கு வந்து உங்களை வேறு லெவலில் கொண்டு போயிடும். சாதாரண அதை நீங்கள் எல்லாம் இஎம்ஐ போட்டு தான் வாங்க போகிறாங்க. அந்த இஎம்ஐயே வந்து அப்படியே சும்மா அந்த என்ன சொல்கிறது, ஜுஜிப் மாதிரி ஈஸியாக கட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு பேர்டனே இருக்காது, ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கனெக்டிவிட்டி கனெக்ட் ஆகியிருந்தால் ஒரு காலத்தில் அது வந்துட்டு ஒரு கார் 4 கார் ஆயிரும். ஆனால் உங்கள் டேட்டுக்கு பொருந்தாத கம்பெனி பேர், கார் கம்பெனி பேர், பிராண்டு நேமு இருந்ததுன்னா இஎம்ஐ கட்டுறதும் கஷ்டம், உங்களையும் கஷ்டப்படுத்தும். அந்த காரும் உங்கள்கிட்ட இருக்கிறது ஆசையை விட உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கிறது அந்த கார் ஆசைப்பட்டு அது வெளியே போயிடும். அதனால் நான் காரும் பேர், கார் கம்பெனி பேரும் சொல்லலை, பிராண்டு பேரும் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு நாம் சொல்கிற அளவுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குதோ கேட்குறவங்க ரிசீவ் பண்ணுறவங்க அவ்வளோ நாலேஜ் அவங்களும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம போடுறது நம்ம டேட் ஆஃப் பர்த் சொல்லி இப்படிலாம் பாருங்கன்னா அவங்க டேட் ஆஃப் பர்த் போடுவாங்க, அவங்க வச்சுக்கிற கார் பேரை போட்டுப்பாங்க, பிராண்ட் நேம் போடுவாங்க. ஓ கனெக்ட் ஆகுதா, அப்போ இது இந்த கார் நம்மகிட்ட தங்கிடும். கனெக்ட் ஆகலைனாக்கா அந்த காரும் அவங்கள தொந்தரவுப்படுத்தும், அந்த காருனால அவங்களும் கஷ்டப்படுவாங்க. இவங்க கஷ்டப்படுறதுனால அந்த கார் இவங்க கூட வந்துட்டதுக்கப்புறம் அது கஷ்டப்படும். அது கார் வர்றது ஓடுறதுக்கு தான் இருக்குது. அதையும் ஓட விடாமல் பண்ணி இவங்களும் அந்த இஎம்ஐ கட்டாமல் பண்ணி இவங்களால் அது கஷ்டப்பட்டு அதால் இவங்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதனால் ரெண்டும் கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள், உங்கள் டேட்டுக்கு அது பொருந்துதா இல்லையா. பொருந்துச்சுன்னா உங்கள் லெவல் வேறு, பொருந்தினா அது உங்களை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சார் இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க, போட்டு பார்த்துக்குங்க, சரியா இருக்குன்னா வச்சுக்கோங்கன்னு சொன்னீங்க. எப்படி போட்டு பார்க்கணும்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா எங்கள் நேயர்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் டேட்டு உங்கள் நம்பர் வச்சுக்கிங்க. ஒருத்தர் ஒருத்தர் டேட்டு 19, 7 1980, 19/7/1980. அப்போ ஃபார்மேட் படி 1 7 9 8, 1 7 9 8. இந்த டேட்டுக்கு அப்படி இருக்கட்டும், 1798. இந்த டேட்டுக்கு இப்போ காரினுடைய அந்த கார் கம்பெனி பேர் அது வந்துட்டு 3 கூட்டினா 3ஆம் நம்பர் இருக்குது. உங்களுக்கு அது பொருந்துமானா பொருந்தாது. Brand நேமு 2ஆம் நம்பரில் இருக்குது, அது பொருந்துமானா பொருந்தாது. அந்த காரை என்றைக்கு வாங்குனீங்களோ நீங்கள் டே ஃபஸ்ட்டு இஎம்ஐலேருந்து கட்டுறதுக்கு திணறிடுவீங்க. உங்கள்கிட்ட அது இருக்காது, இஎம்ஐயே திணறிடுவீங்க. உங்களுக்கு ஒத்து போகல, அது ஒத்து போகாது. அது இதுவே வந்துட்டு அதையே திருப்பி சொல்கிறேன், 19/7/1980. அப்போ 1798 இந்த ஃபார்மெட்டில் ஒருத்தர் வச்சுருக்காரு. நான் சொன்னது அது அந்த நம்பர் சொன்னேன். இப்போ அதே வேறு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு கூட்டினா அப்படின்னு வந்துச்சுன்னு பாருங்கள். கூட்டும்போது அவங்களுக்கு 9 வருது. ஓகேவா? ஓகே ஆயிடுச்சு. பிராண்டில் 1 வருது. ஓகேவா? ஓகே ஆயிடுச்சு. அது அவங்ககிட்ட இருக்குமா? அதெல்லாம் சூப்பராக இருக்கும். சக்ஸஸ் ஆயிருமா? ஆ, சக்ஸஸ் ஆயிரும். ஸோ இந்த கார் ஒரு கார் 4 கார் ஆயிரும். வேலை செய்யுமா? ஆ, வேலை செய்யும். ஸோ அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த பேரும் அந்த நம்பரும் இவங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகணும். கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அந்த கார் ஒரு கார் 4 காராகவும் இஎம்ஐ ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்துட்டு லைஃப்லேயும் க்ரோத் வந்துடும். சரி, இப்போ ஒரு காரை வாங்கிட்டு கஷ்டப்படுறதுன்னும் போது லைஃபு க்ரோத்து டவுன்ஃபால் தானே ஆகுது. ஈஸியாக கட்டுறோம், எங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா க்ரோத்து நல்லா வருதுன்னும் போது மோர் இன்கம் இருக்கும்போது இன்னும் அதிகப்படி கார் தேவைகள் படுது, கூடுது. இவங்களுக்கு வசதி கூட போட கூட கார் அதிகமாக தேவைப்படுது. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. வீட்டில் 4 பேர் இருக்காங்க, 4 பேருக்கு ஆளுக்கு ஒரு காரு, ஒரு காரே திணறும் போகும்போது அப்படியும் நம்மளை படுத்துமானா படுத்தும். தவறாக இருந்ததுனால் நம்பர் உங்களுக்கு கோயின்சிடென்ஸ் இல்லாமல் இருந்தால் இப்படி தான் பார்க்கணும் எல்லோரும். அவங்க நம்பருக்கு அது கரெக்டாக கனெக்டிவிட்டி இருக்கான்னு பார்க்கணும்.
சார், இப்போ பொதுவாக வந்து ஒரு சிலர் வந்து ஒரு சில வண்டி வாகனம் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு விபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சந்திப்பாங்க. இதுக்கான காரணமாக நீங்கள் நியூமராலஜி படியும் ஆன்மீகப்படியும் எந்த விஷயத்த பார்க்குறீங்க?
ஆமாம், அதுக்கு நான் டிப்ஸுன்னு சொல்கிறேன். விபத்தே நடக்காத அளவுக்கு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். என்னென்ன நம்பர் இருந்தாலும் அவங்களுக்கு விபத்து நடக்குங்கிறது அதையும் சொல்கிறேன். First of all two wheeler ஓட்டுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். அதுவும் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் டூ வீலர் வந்துட்டு பார்க்க போகும்போது ஓட்டிக்கிட்டே போகிறாங்க. தவறு வந்துட்டு ஓட்டுறவங்ககிட்ட இருக்கலாம், எதிர்ப்பு தரப்புலேயே இருக்கலாம், இல்லை சும்மா நின்றுட்டு இருக்கிற வண்டியை கூட யாருன்னா கூட இது பண்ணியிருக்கலாம். எப்படியோ எப்படியோ நடக்குது. ஆனால் எப்பயாவது நடக்குதுனாக்கா அது எதேச்சும் நடந்துச்சுன்னு தெரியாமல் சில பேருக்கு அடிக்கடிக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடிக்கு விபத்து நடந்துகிட்டே இருக்கும் டூ வீலரில். விபத்தையே தவிர்க்கணும்.
அவாய்ட் பண்ணணும், நடக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டிப்ஸு. யார் யாருக்கெல்லாம் நடக்குங்கிறது அதுக்கப்புறம் சொல்கிறேன். டிப்ஸை முதல்ல சொல்லிடுறேன், ஏன்னா ஆர்வத்தோடு இருப்பாங்க. புறா ஒரு 2 புறா, அது உணவு அருந்துற மாதிரி, ஃபுட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி 2 புறா ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கணும். அதை ஒரு அட்டையில் ஃபோட்டோ மாதிரி எடுத்து வச்சுட்டு உங்கள் வண்டியில் சைடில் வச்சுருங்க. ஏன்னா முன்னாடி வச்சிடாதீங்க. எதுக்காக வைக்கிறோம்? விபத்து நடக்கக்கூடாதுன்னு. இப்போ நீங்கள் வச்சதுக்கப்புறம் தான் விபத்து நடந்துடும். அதனால் வண்டிக்கு மேல் பாகத்தில் வச்சிடாதீங்க, சைடில் ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா மேலே வச்சா என்னதுன்னு எட்டி பார்ப்பாங்க, என்னடா புறா இருக்குது, என்னமோ மாதிரி இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, எல்லாம் எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு இருக்கணும், அதை சைடில் வைங்க. அப்போ வந்துட்டு அது இருந்துன்னா விபத்தை தவிர்த்து விட்டுரும். என்னங்க ஒரு புறாவை வச்சாவே உங்களுக்கு விபத்து நடக்காதா, இது என்னமோ ஒரு அதிசயமாக இருக்க அப்படின்னா அதெல்லாம் உண்டு. அது ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு ஒரு சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறார். விபத்தை தடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சக்தியை புறாவுக்கு கொடுத்துருக்கிறார். அதை நாம் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துகிற பட்சத்தில் விபத்தை தவிர்த்திடலாம். இது யார் யாருக்கெல்லாம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வைத்திருக்கிற வண்டி வாகனத்தில் இந்த நம்பர் இருந்தால் கண்டிப்பாக அடிக்கடிக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வாகனத்தில் நம்பரில் 29 29 இருந்ததுனாக்கா கண்டிப்பாக விபத்து நடந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வாகனத்தில் அந்த நம்பர்லேயே 3 7 இருந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க பிறந்த தேதியிலையும் 219 இருந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்கும் விபத்து. அவங்க பிறந்த தேதியில் 7 3 இருந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, தேதியில் அது இருக்குது, நடக்குது. இந்த புறாவனுடைய அந்த இதை வச்சுட்டாக்கா நடக்காதா?
தாத்பரியம்
அதான் நடக்காது. அது அவங்க தான் வைக்கணுமா? அந்த நம்பரே இல்லாதவங்க கூட வச்சுக்கிட்டா கூட சேஃப்டி அண்ட் சேஃப் இருக்குது, அது வைக்கலாம். இது என்ன அப்படின்னா, இது ஒரு வாஸ்து. இது இப்போ சொல்லப்படுறது சித்தர்கள் பார்க்கக்கூடிய வாஸ்து டிப்ஸு. எல்லா வாஸ்துலையும் அது வராது. அது சித்தர்கள் பார்க்கக்கூடிய வாஸ்துல சொல்லப்படுறது, யாரும் சொல்லலை, சித்தர்கள் பார்க்கக்கூடிய வாஸ்துல இருக்குது. நீங்கள் பயன்படுத்துங்க, எல்லா வாகனமும் பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன விபத்து கூட நடக்காது, ஸ்மூத்தாக போகலாம். ஸோ என்ஜாயபிளாக இருக்கலாம். ஸோ இந்த டிப்ஸு நிச்சயமாக டூ வீலர் வச்சுக்கலாம் அனைவருக்கும். நீங்கள் சொன்னீங்களே இது மாதிரி அடிக்கடிக்கு இது மாதிரி நடந்துடும், அது யாருக்குமே நடக்காது. கட்டாயம் பயன்படுத்தணும், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ புதுசாக பிரதிஷ்டை பண்ணுற கோவிலுக்கு நியூமராலஜி படி நம்ம ஒரு நல்ல பெயரை தேர்ந்தெடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கோவில் புகழடையுமா சார்?
வாஸ்துன்னு இருக்குது. வாஸ்து கோயிலுக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா? வாஸ்து கோயிலுக்கு பார்ப்போம், தெரியுங்களா? கண்டிப்பாக பார்ப்போம். நிறைய கோயில் கட்டிட்டு கட்ட முடியாமல் நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமே வாஸ்துனுடைய தவறுனால தான். எந்த சிலை வந்து எந்த இடத்துல சாமி எந்த இடத்துல வைக்கணுங்கிறது மாற்றி வச்சாலும் அந்த கோயிலை கட்ட விடாது. அப்போது வாஸ்துங்கிறது பொதுவாக வீடுங்களுக்கு பார்க்குற வாஸ்து வழிமுறை வேறு, கோயிலுக்கு பார்க்குற வழிமுறை வேறு, ஃபேக்ட்ரிக்கு பார்க்குற வழிமுறை வேறு, அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு பார்க்குறது வேறு, ஃப்ளாட்ஸுக்கு பார்க்குறது வேறு. அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு கோயிலுக்கு வாஸ்து முறை பிரகாரம் நீங்கள் வச்சிங்கன்னா தான் அந்த கோயிலே உங்களுக்கு கட்ட விடும். அப்போது வாஸ்துங்கிறது நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், வீடுங்களுக்கு தான் நம்ம வாஸ்துலாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு கட்டாயம் வாஸ்து இருந்தே ஆகணும். எந்த இடத்துல எது இருக்கணும், நவகிரகம் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும்.
விநாயகர் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும், மூலவர் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும், ஆஞ்சநேயர் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும், சண்டிகேஸ்வரி எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். எந்தெந்த கடவுளும் அந்த கோயிலை சுற்றி மூலவர் சுற்றி எங்கே இருக்கணுமோ இருக்கணும். இதில் ஒன்று மாற்றி வச்சா கூட எதுவுமே ஒரு சின்ன இது கூட நகராது, அப்படியே நிற்கும். பல வருஷமாக நிற்கும். இன்றைக்கி எவ்வளோ கோயிலுங்க அப்படியே நிற்கிது, நகர்த்தவே விடாது. அப்போது வாஸ்துங்கிறது குறைபாடை சரியாக பண்ணலைன்னு சொன்னாவே கோயிலையே நகர்த்தவே விடலை. அதையும் தாண்டி வாஸ்து கொஞ்சம் சுமாராக இருக்கிற வாஸ்து கோயிலெல்லாம் கட்டிட்டு கோயில் போது இருக்குது, பல வருஷமாக இருக்குது, அப்படியே சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது வாஸ்து ஒரு கோயிலுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எண்கணிதத்திலோட அந்த பேரை கோயிலுக்கு கரெக்டாக வச்சுக்கிட்டாக்கா அந்த கோயிலினுடைய அதுவும் நல்லா வேலை செய்யும், ஃப்ளரிஷாக இருக்கும். ஏன்னா ஒரு எல்லாமே வந்துட்டு ஒலி சவுண்டு தானே. இப்போ ஓம்னு இருக்குது, ஓம் ஓஎம் ஓம் வெறும் லிப்பு தான். ஹோம்னு இருக்குது, ஹோ இதை சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், 1 hour கூட நானும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம். அப்போ அது OHMO, அந்த ஓமுங்கிற சவுண்டும் ஒலியுமே அப்படியோட போயிடும் மேலே. அப்படி ஒரு சக்தி வந்துட்டு ஒரு எச்சு போடும் போகும்போதே ஆன்மீகத்தில் கடவுளுக்கு போடும் போகும்போது அங்கே வேலை அப்படி செய்யுது. இப்போ ஒரு 1000 பேர் 10,000 பேர் உட்காந்து அந்த இடத்துல அந்த ஓம்னு உச்சரித்து பாருங்கள், எல்லாரும் சொல்லி பாருங்கள், அந்த வைப்பு வந்துட்டு அந்த இடத்துல மட்டும் இல்லை, அதை தாண்டியுமே ஒரே மாதிரி நிசப்தமாக இருக்கும், சவுண்டு ஒலி நல்லாயிருக்கும். செவ்வாய் கிரகத்தில் போனாவே அங்கே ஓமுங்கிற சவுண்டு ஒலிக்குதுங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சி வந்து நாசாவில் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் சொல்ல வரேன் நானும். அதனால் வந்துட்டு கடவுளுக்கு அங்கே நியூமராலஜி எண் கணிதம் ஒரு எச்சுன்னு போட்டதுக்கப்புறம் தான் ஓமுங்கிற சவுண்டினுடைய ஒலியும் அதனுடைய பரிமாணமே மாறுதுன்னு போகும்போது அந்த பேரை நீங்கள் சரியாக வச்சுட்டாக்கா அதுவும் வேலை செய்யும். வாஸ்து பிரகாரம் சரி பண்ணிட்டாக்கா கோயிலும் ஃப்ளரிஷ் இருக்கும். இப்போ உதாரணம் என் கோயில் எடுத்துக்கிட்டால் நான் பெரிய சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன். அந்த கோயில் பேர் வந்துட்டு ஸ்ரீ மகா சிவலிங்கேஸ்வரம். சிவன் பேர் ஸ்ரீ மகா சிவலிங்கேஸ்வரம். அம்மன் பேர் வந்துட்டு ஸ்ரீ சிவலிங்காஷினி. அதான் சொல்கிறேன், கடவுளுக்கும் அந்த மாதிரி பேர் வைக்கணும். நீங்கள் கேட்குறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது. திண்டிவனத்தில் இருக்குது, இனிமையாக இருக்குது. கோயிலும் சிறப்பாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அந்த கோயிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே போய் நின்று பார்த்தீங்கன்னாக்கா வெயில் என்ன மாதிரி வெயில் அடிக்கி அந்த இடத்துல போய் நின்று பாருங்கள். ஒரு சின்ன கோயிலை சுற்றி வெயில் அடிக்குது, அந்த ஹார்ட்னுடைய தெரியும். ஆனால் கோயிலுக்குள்ளே போய் நின்னீங்கனாக்கா நம்மக்கிட்ட எந்த தாக்கம் இருக்காது. இத்தனை ஏசி கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் காற்று பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜில்னஸ் இருக்கும். வந்து நிற்கிறவங்களுக்கு புரியல அது. சார் நீங்கள் எல்லாம் ஓப்பனாக விட்டுருக்கீங்க அந்த இடத்துல. இதெல்லாம் எங்கள் எல்லா இடமும் ஓப்பனாக தான் இருக்குது, கோயிலெலாம் எல்லாம் ஓப்பனாக இருக்குது, அங்கே மட்டும் ஜில் அதிசயமாக இருக்குது. அவர் பார்த்துப்பாரு மீதி. அப்படின்னா நாம் செய்கிற முறையெல்லாம் சரியாக செஞ்சிட்டா இயற்கை கூட கடவுள் மூலியமாக எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்றாரு. அப்போ பேரும் முக்கியம். வாஸ்து பிரகாரம் கோயிலுக்கு இருந்தால் தான் அந்த கோயிலினுடைய அமைப்பு, அந்த கோயிலினுடைய சக்தி, அதனுடைய இது வந்துட்டு வெளிப்பாடு பிரமிப்பாக இருக்கும்.
சார், நிறைய விஷயம் நீங்கள் எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஒரு பெயர் வந்து எத்தனை வருஷத்துக்கு வேலை செய்யும், நீங்கள் கொடுக்குற பேர் வந்து லைஃப் லாங் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் பின்பற்றுகிற நியூமராலஜியில் வந்து எந்த அளவுக்கு அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தரீங்க அப்படிங்கிற விஷயத்தையும், நிறைய பேருக்கு இப்போ வண்டி வாகனத்தில் போகும்போது விபத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பயத்தை கொடுக்குது. அதுக்கான ஒரு ஈஸியான எல்லாரும் பின்பற்றுகிற மாதிரியான ஒரு எளிமையான டிப்ஸை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வாஸ்துவும் பெயரும் எந்த அளவுக்கு முக்கியம், அது அங்கே வர்ற மக்களுக்கும் எந்த மாதிரியான சக்தியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்.
Extraordinary problems require extraordinary care. Avail up to 50% off on skin and hair treatments only at VCare.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
GRC Jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.